Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Kallakurichi யில் ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் கள்ளச்சாராயம் அருந்தியதனுடைய விளைவு இறந்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு மரக்காணத்தில் இருபத்தி மூணு பேர் மாண்டு போனார்கள். அப்போதும் இப்போதும் அரசு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கி இருக்கின்றது. அதே கள்ளச்சாராய சாவுக்கு பீகாரில் அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. இது கள்ளச்சாராய சாவுக்கு நிவாரணம் கொடுப்பதென்பது கள்ளச்சாராயத்தையும் சாவையும் ஊக்குவிப்பதாக அமையும். இது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆகிவிடக்கூடாது என அரசு தரப்பு அப்போது கூறி நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. தமிழ்நாடு அரசு இதற்கு நிவாரணம் கொடுக்கின்றது. இது கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கின்ற ஒரு செயல் ஆகும். ஒரு அரசனுடைய இலக்கு மதுவிலக்கை நோக்கியே இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அரசனுடைய இலக்கு மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைகுனிவே ஆகும். மது வருவாயை கொண்டே நாங்கள் நலத்திட்டங்களை நடத்துகின்றோம், அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுத்து வருகின்றோம் என கூறுவது உண்மையிலேயே வெட்கப்பட வேண்டிய ஒன்று, வேதனைப்படக்கூடிய ஒன்று. ஆகவே நாங்கள் அரசை கேட்டுக்கொள்கின்றோம், பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மது விலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றியமைக்கப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி தமிழ்நாடு அரசு அநியாயமாக இந்த உரிமையை பறித்து கொண்டது. பக்கத்துல பாண்டியில, கேரளாவில், தெலங்கானாவில், ஆந்திராவில், அண்டை மாநிலங்கள்ல, உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகள் எல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் எங்களால் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஆளுமை இல்லாத அரசா? ஆளுமை இல்லாத போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? ஏன் முதல்வர் பதவி வகிக்க வேண்டும்? முதல்வரை பார்த்து கேட்க வேண்டிய ஒரு கேள்வி சட்டப்பேரவையில், எந்த அடிப்படையில் நீங்கள் முதலமைச்சராக அமர்ந்திருக்கின்றீர்கள்? Under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? அரசியல் அமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம் ரகசிய காப்பு எடுத்தானே உட்கார்ந்திருக்கீங்க. அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதல்வராக ஏற்றுக்கொள்வது? அரசியலமைப்பு சட்டத்தையும் உலகளாவிய நடைமுறையையும் மதித்து தமிழ்நாடு அரசு கள்ளை உணவாக அறிவித்திட வேண்டும். அறிவிக்க தவறினால் முதல்வர் அவர்கள் முதல்வர் பதவியில இருந்து கீழே இறங்க வேண்டும். கள்ளுக்கு தடை விதிக்காமல் இருந்திருந்தால் இந்த மரக்காணத்தில் நடந்த கள்ளச்சாராய சாவு, இந்த Kallakurichi யில் நடந்திருக்கும் இப்போதைய சாவு, இவைகளுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கும். சில ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்தது. நெடுஞ்சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய மதுக்கடைகளை மூட வேண்டும் என்பது உத்தரவு. கேரளாவில் மதுக்கடைகளை மூடினார்கள், கள்ளுக்கடைகளை திறந்தே வைத்திருந்தார்கள். வைத்த வாதம் கள் ஒரு உணவு என்பது. வெற்றியும் பெற்றார்கள். மொத மொத கொரோனா கேரளாவை தாக்குச்சு, ஊரடங்கு கொண்டு வந்தாங்க. அப்போ மதுக்கடைகளை மூடினாங்க, கள்ளுக்கடைகளை திறந்தே வச்சிருந்தாங்க. கடந்த ஆட்சியில கேரளாவில் படிப்படியா மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட போது கள் மீது அரசு கை வைக்கவில்லை. மதுவிலக்கு கொண்டு வரும் பொருட்டு அன்றைக்கு நேரு அவர்கள் பிரதமராக இருந்தபோது ஸ்ரீமன் நாராயணன் கமிட்டி அமைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஜஸ்டிஸ் டேக்சந்த் கமிட்டி உருவாக்கப்பட்டது. கேரளாவில் ஏ பி உதயபானு கமிட்டி, குஜராத்தில் என் எம் மியாபோய் கமிட்டி. எந்த ஒரு கமிட்டியும் கள்ளுக்கு தடை விதிக்க சொல்லி அரசுக்கு பரிந்துரை செய்யவில்லை. மாறாக கள்ளினுடைய உற்பத்தியும் நுகர்வும் குறைந்து கொண்டிருக்கின்றது, இது கூட்டப்பட வேண்டும். அதே நேரத்தில் இறக்குமதி மதுக்கள், இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுடைய உற்பத்தி நுகர்வு ரெண்டும் கூடிக்கொண்டே செல்கின்றது, இது குறைக்கப்பட வேண்டும், முடிந்தால் தடை விதிக்கப்பட வேண்டும் என்றுதான் பரிந்துரை செய்திருக்கின்றார். இதற்கெல்லாம் இந்த அரசு என்ன பதில் சொல்லுகின்றது? எதற்காக கள்ளுக்கு தடை? நாங்கள் கேட்கின்றோம், தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக ஆக வேண்டுமே ஆனால் பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு கொண்டு வாருங்கள்.